அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டருங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது அடி வருமுங்க இந்த லேண்டுக்கு. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வருமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசன வசதியுமே இருக்குதுங்க. உங்களுக்கு அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. அதுபோக ஒரு மாட்டு சாலை ஒன்று வந்துருங்க. எல்லாமே நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைச்சு அமைச்சிருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. இந்த லேண்டை தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா ஊருங்க. ஊர் ஒட்டுன மாதிரியே நம்ம இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. அதனால் சேஃப்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு பூமியில் என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.